ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் இளைஞர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Alim Al Buhari அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்றைக்கு காலையிலிருந்து அமைச்சர் ஐ பெரியசாமியுடைய வீட்டில் இடி அதிகாரிகள் தொடர்ச்சியாக சோதனை பண்ணிக்கிட்டே வராங்க. இந்த நிலையில இடி அதிகாரிகள் மீதே வந்து இன்றைக்கு வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. பொதுவா இடி அதிகாரிகள் வந்து ஒரு தப்பை கண்டுபிடிக்கிறதுக்காக வரும் பொழுது அவர்கள் மேலேயே வழக்கு போடுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அவர்களுக்கு வந்து வானளாவிய அதிகாரம் தரப்பட்டிருப்பதாக அவர்கள் கருதி கொள்கிறார்கள். இடி அதிகாரிகளும் சரி, பிஎம்எல்ஏ சட்டமும் சரி தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று தொடர்ந்து உச்சநீதிமன்றங்களிலே முறையீடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு மாநிலங்களிலும் கூட இது போன்று அவர்கள் மீதான விமர்சனங்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அது அல்லாமல் தமிழ்நாட்டில் ஏற்கனவே ஒரு இடி அதிகாரி லஞ்சம் கேட்டு மிரட்டியதற்காக கைது செய்யப்பட்டார். அதல்லாமல் விவசாயிகளிடத்திலே போய் அவர்களிடத்தில் போய் ப சட்டவிரோத பணிவர்த்த பரப்ப பண பணப்பரிவர்த்தனை செய்தார்கள் அப்படின்னு அவங்கள மிரட்டியதெல்லாம் நடந்தது. இப்போது மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் கூட வந்து அதுக்கான அறிக்கை விட்டிருக்கிறாங்க, இது வந்து மிரட்டும் பாணி அப்படின்னு சொல்லி. அந்த வகையில் வந்து ஜனநாயகத்தில் வந்து ஒரு அழகு இருக்குது. அது எப்படின்னா அவங்கவங்க அந்தந்த லிமிட்டை புரிஞ்சு நடக்கும்போது மட்டும்தான் அதை வந்து தொடர்ந்து உருளும், ஒன்றன் ஒன்றாக அப்படியே ரோலாகி வரும்.
ம்.
இந்த இடியை வைத்துக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சி செய்யக்கூடிய அசிங்கமான ஆட்டம் என்பது காலப்போக்கில் நிறுவனங்களின் மீதே மக்களுக்கு நம்பிக்கை. உதாரணத்துக்கு இப்போ தேர்தல் ஆணையம் சப்ஜெக்ட் ஓடிட்டு இருக்கு.
ம்.
தேர்தல் ஆணையத்தின் மீதே மக்கள் நம்பிக்கை இழக்கக்கூடிய அளவுக்கு வந்து இருக்கிற எல்லா அசிங்கத்தையும் செய்கிறாங்க. அதே மாதிரி தான் இப்போ இந்த இடியை வச்சு இதற்கு முன்னர் காலகட்டங்களில் கூட சிபிஐ வந்து கூண்டு பறவை போல செயல்படுகிறது என்றெல்லாம் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. எப்போ காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே அது சொல்லியிருந்தாலும் கூட யாருமே இவ்வளவு ஒரு லெவலுக்கு, அதாவது இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா எம்எல்ஏ அரசியல் அத்துமீறி நுழைஞ்சிருக்கிறாங்க.
ம்.
அவர்களும் வந்து சட்டத்திற்கு உட்பட்டு பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட நபர்கள், அதுக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே நுழைஞ்சி வந்து பார்க்கணும்னா அதற்கு அதுக்காக தான் இப்போ செக்ரட்டரி வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, அதை வச்சு வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்படின்னா இப்போ இவங்க எந்த எல்லைக்கு போவாங்க அப்படின்னு இதுக்கு முன்னால் தமிழ்நாட்டிலே வந்து இடி அதிகாரிகள் தலைமைச் செயலகத்திற்குள் நுழைந்தார்கள்.
ஆமா,
ராம் மோகன் அவர் இருக்கும்போது அவர் இருக்கும்போது அவர் ரொம்ப தலைமைச் செயலகத்துக்குள்ளே நுழைந்தார்கள்.
ராம்மோகன் ராவ்.
அப்போதும் வந்து முதன் முதலாக அது பார்க்கப்பட்டது, என்னடா இது இப்படி ஒரு செயல் நடக்குதுன்னு. அப்போது தமிழ்நாட்டை ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இடி இப்போ இதுக்கு முன்னால் டாஸ்மாக் விவகாரத்தில் டாஸ்மாக் விவகாரத்தில் என்ன நாக்கு பிடிங்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் கேள்வி கேட்டு சரிமா, இத்தோட டாஸ்மாக் விஷயத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது அப்படின்னு, அதாவது டாஸ்மாக்கை இதில் தலை நீங்கள் வந்து ஈடுபடுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லுது. அந்த ரெக்கார்ட்ஸே இனிமேல் பயன்பட பயன்படாமல் போயிடும் அப்படிங்கிற ரீதியில் ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் எப்போ வந்து சட்டத்திற்காக செயல்படுவீர்களோ அப்போது மக்களும் உங்களை பாராட்டுவார்கள், நீதிமன்றங்களும் உங்களை பாராட்டும். குறிப்பாக வந்து பொதுமக்களுக்கு உங்கள் மீது ஒரு நம்பிக்கை பிறக்கும். நீங்கள் வந்து தொடர்ந்து அரசினுடைய ஏவல் நாயாக மாறிவிடுகிறீர்கள் அப்படின்னு சொன்னால் அப்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மீது இருக்கிற மரியாதை குறையும். உங்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை குறைவது என்பது அது என்னவாகும்னா, ஜனநாயக அமைப்புகளின் மீது இருக்கக்கூடிய மரியாதை குறைவாக பார்க்கப்படும். ஜனநாயகத்துக்கு ஒரு மரியாதை எல்லாம் போகும். அதை நோக்கி வந்து இடியை வந்து தள்ளி கொண்டிருக்கிறது பாஜகவுடைய அரசு. அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதையும் பார்க்கிறோம்.
இல்லை, இப்போ இடியை பொறுத்த வரைக்கும் ஒரு தவறை வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னும் பொழுது அந்த தவறை விடவும் வந்து நம்ம அந்த கட்டிடம் வந்து புனிதமானது அப்படின்றத நம்ம வந்து பிரதிபலிக்கும் அந்த அந்த விஷயத்தை நோக்கி சொல்றோமோ நம்ம.
உங்கள் வாதப்படியே சரின்னு வச்சுக்கோமே, ஒரு ஆர்குமெண்ட் சேர்க்க வச்சுக்கோங்க. இடியோடைய ட்ராக் ரெக்கார்டுன்னு ஒன்று இருக்குல்ல, ஒரு கட்டிடத்துடைய புனிதத்தை விட இடியுடைய சர்ச் வந்து நேர்மையாக நடந்திருக்கணும். அப்போ ஒரு கட்டிடத்துடைய புனிதத்தை விட இடியனுடைய கன்விக்ஷன் ரேட்டு இந்தியாவில் எப்படி இருந்திருக்கணும்? ஒரு கட்டிடத்துடைய புனிதத்தை விட இடி தொட்டாலே ரொம்ப நேர்மையான காந்தியவாதிகள் தான் இடி அப்படிங்கிற ஒரு பேர் இருந்திருக்கணும். ஒரு கட்டிடத்துடைய புனிதத்தை விட தேர்தலுக்கு அப்பாற்பட்டவர்களாக, அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்களாக இடி இருந்திருக்கணும். ஒரு கட்டிடத்தினுடைய புனிதத்தை விட மக்கள் மன்றத்திலே நடுநிலை என்று பெயர் கொண்டவர்களாக, பெயர் பெற்றவர்களாக அவருடைய ட்ராக் ரெக்கார்டு இருந்திருக்கணும். இப்படிதான் இருந்திருக்கா? இல்லையே. அப்படின்னா நீங்க இப்போ இல்லை, அது வந்து ஒரு தேர்தல் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளுடைய ஒரு சட்ட சட்டத்திற்குட்பட்டு அப்படி எல்லாரும் உள்ள நுழைஞ்சிடக்கூடாது அப்படின்னு சட்டத்தினாலே வகுக்கப்பட்ட சட்டத்தின்படியே வந்து அது ஒரு இடம், ஒரு புனிதம், அதுக்கான ஒரு இது இருக்குது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க, இம்யூனிட்டி இருக்குது, அதுக்குன்னு ஒரு இம்யூனிட்டி இருக்குது. அதை தாண்டி இவங்க உள்ளே போகிறாங்க அப்படின்னா பண்ணலாமா அப்படின்னு நம்ம கம்பேர் பண்ணுவோம். அந்த கம்பேர் பண்ணும்போது இடியுடைய மரியாதை போச்சே, உன்னால் வந்து மாரவேஷத்துக்கான மரியாதையை போச்சுன்னு விவேக் சொல்கிற மாதிரி இடியால் வந்து விசாரணை அமைப்புகளுக்கான மரியாதையே போயிடுச்சுல்ல இந்தியாவில். இடியுடைய கன்விக்ஷன் ரேட் என்ன? எத்தனை முறை வந்து பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் கேஸ் வந்து இது வரைக்கும் முன்னாள் எம்பிகள், முன்னாள் எம்எல்ஏக்கள் மேலே கிட்டத்தட்ட நூற்றி அறுபத்தி மூணு இன்ஸ்டான்சஸில் போட்டு இதுவரை வந்து இரண்டே ரெண்டு கன்விக்ஷன் தான் போட்டிருக்காங்க. அதில் ஒன்று தெளிவு கிடையாது, இன்னொன்று ஆம் ஆத்மியுடைய நிர்வாகி மேலே ஒருத்தருடைய கன்விக்ஷன் ஆனது. இவ்வளோதான் உங்களுடைய ரெக்கார்டு. உங்களுடைய பதினோரு வருஷ கன்விக்ஷன், உங்களுடைய பதினோரு வருஷ ரெக்கார்டில் பொலிட்டிக்கலி மோட்டிவேட்டட் கேஸ் தான் நீங்கள் இது வரைக்கும் போட்டிருக்கீங்க. பொலிட்டிக்கலி நீ இப்போ ஏ அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன அவ்வளோ பெரிய யோகியனா, இப்போ உடச்சிக்கிட்டு போய் நீ என்ன பண்ண போற அப்படிங்கிற கேள்வியை பொதுமக்கள் வைக்கிறத உங்களால் மறுக்க முடியலல்ல. இல்லை இல்லை நான் யோக்கியன் தான், காட்டு உன் ட்ராக் ரெக்கார்டை காட்டு, எங்க நீ இது வரைக்கும் யார் யாரெல்லாம் நீ கன்விக்ட் பண்ணியிருக்க காட்டு. இல்லை இல்லை அதுக்கு வந்து பல ஆதாரங்கள், பல ஆயிரம் கட்டங்கள். அப்போ ஒரு ஆதாரத்தின் மூலமாக நிரூபிக்கப்படாத வரை ஒரு நிரபராதி தானே. அப்போ அந்த நிரபராதியை வந்து ஏன் அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணுறீங்க?
ஆனா அவங்க குற்றவாளின்னு எங்கேயுமே சொல்லலை இல்லையா?
யாரு
இடியை பொறுத்த வரைக்கும் யாரையும் குற்றவாளின்னு சொல்லலை. ஆனா சர்ச்ன்றது ரொம்ப கடுமையா இருக்கும் அப்படின்றது தானே.
இடியுடைய அதிகாரம் வந்து இப்போ பிஎம்எல்ஏ ஆக்டினுடைய அதிகாரம் எப்படி இருக்குன்னா, முதல்ல ஒருத்தரை கைது செய்து விட்டு அதுக்கப்புறம் அந்த பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து கைது செய்தவர் மேலேயே வந்து தள்ளலாம். அதான மேட்ரு. அப்படி சட்டம் வந்து டிராக்கோனியனாக இருக்கின்றதுக்காக உச்சநீதிமன்றத்திலே அதோடைய வழக்குகள் நிலுவையில் இருக்குது. இன்னும் அது தீர்க்கப்படாமல் இருக்குது. அது ஒரு குறிப்பிட்ட நீதிபதி அவரிடத்திலே மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அது வந்து தீர்க்கப்படாமலும் இருக்குது. அந்த சட்டம் இடி வந்து அப்படி சொல்லலை அப்படின்னா கூட அதுதானே ஏன் உங்களுக்கு செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கிலே வந்து இடி அந்த செந்தில் பாலாஜி வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுச்சு அப்படின்னா, just because the provisions of E D இப்போ P M L A is stringent, it cannot be used as a tool to politically incarcerate for long incarceration of your political enemy.
ம்.
எவ்வளோ அழகான வார்த்தை இது. யார் சொல்றது? நானா சொல்கிறேன். அதில் வந்து இடியில், அதாவது பிஎம்எல்ஏ வந்து கேள்வி கணக்கு இல்லாமல் ஒருத்தர் ரொம்ப நாள் ஜெயிலில் வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்திற்காகவே அதை ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி உங்களுடைய அரசியல் எதிரிகளை நீங்கள் வந்து நீண்ட கால சிறைவாசத்துக்கு தர்றதுக்காக அதை பயன்படுத்தக்கூடாது சொல்லிச்சா இல்லையா? நீங்கள் பயன்படுத்தியிருக்கீங்களா இல்லையா? இது இதே இங்கே நம்ம நம்ம ஸ்டேட்டில் நடந்த வழக்கில் தான் பண்ணியிருக்காங்க. Trial courts are trying trying to play safe அப்படின்னு சொல்லுது. இதுக்கு என்ன அர்த்தத்தை நான் புரிஞ்சுக்கிறது? ட்ரையல் கோர்ட்டும் ஹை கோர்ட்டும் சேஃபாக ப்ளே பண்ணுறாங்க இந்த விஷயத்தில் அப்படின்னு. அப்போ யாருக்கு பயந்து சேஃபாக ப்ளே பண்ணுறதா உச்சநீதிமன்றம் கருதுகிறது? அதில் ஆயிரம் கேள்வி இருக்குல்ல. இதுக்கு மேலே நம்ம அதை விவர விலாவரியாக அதை அலச முடியாது. நீதிமன்றங்கள் சம்மந்தப்பட்ட விஷயம் நீங்கள் கேட்கவும் முடியாது, நான் அதை அதிகமாக அலசவும் முடியாது. ஆனால் அந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை தான் நான் சொல்கிறேன். அப்போ நீங்கள் வந்து இப்படி ஒரு சேஃபாக இது பண்ணுறீங்க. Bail is a jail is a rule, bail is an exemption அப்படிங்கிறதையே வந்து நீதிமன்றங்கள் மறந்து விடுகிறது. ஏன்னா அதனுடைய ப்ரொவிஷன்ஸ் வந்து அவ்வளோ ஸ்ட்ரிஞ்சென்ட்டாக இருக்குன்னு. அப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரிஞ்சன்ட் ப்ரொவிஷன்ஸை வந்து தனக்கு சாதகமாக தன்னுடைய அரசியல் எதிரிகளை பழிவாங்குவதற்காக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதை தெளிவாகவே சொல்லுது. செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் வந்து சிசோ இவர் வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கில் வந்து அவர் முதலமைச்சராக செயல்படக்கூடாது அப்படின்னு அந்த இன்ட்ரீம் பெயில் அப்படிங்கிறதுனால அந்த ஆர்டர் கொடுத்தாங்க. அப்போ additional solicitor general A S G Raju என்ன பண்ணுறாரு, இவருக்கு சிசோடியா வழக்கில் இல்லை செந்தில் பாலாஜி வழக்கில் சரியான நினைவில்லை, அந்த வழக்கில் பெயில் தரும்போது அவருக்கு சொன்னீங்கல்ல அவர் செயல்படக்கூடாதுன்னு, அதே மாதிரி இவரையும் செயல்படக்கூடாதுன்னு சொல்லுங்க. அது இன்ட்ரீம் பெயில். அப்போ செயல்படக்கூடாதுன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுடைய அர்த்தம் என்ன, உங்களுடைய நோக்கம் என்ன? இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம்ல. அப்போது உச்ச நீதிமன்றம் அது மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இடி இது வரைக்கும் இது ஒரு இதெல்லாம் ஒரு கோணம், நம்ம வளமையாக வர்ற இன்னொரு கோணத்துக்கு வந்துடுறேன்.
ம்.
இது வரைக்கும் இவ்வளவு நேர்மையான நீதியான பெரிய யோக்கிய சிகாமணி இடி இது வரைக்கும் கைது செய்த பாஜக உறுப்பினர்கள் எத்தனை பேர்?
இல்ல, அவங்க தவறு பண்றாங்க அப்படின்னா இவங்களையும் கைது பண்ணல அப்படின்ற ஒரு
நாங்கள் அப்படி கேட்கலையே. ஒரு புனிதத்தை தாண்டி ஒரு சட்டத்தின்படி வந்து ஒரு ஒரு எம்எல்ஏ ஆஸ்டருக்குள்ள நுழையிற அளவுக்கு உங்களுக்கு வந்து அவ்வளவு யோக்கியமானவங்க நீங்கன்னா உங்க யோக்கியத்தனத்தை நிரூபிங்கன்னு தான் நம்ம சொல்றோம். புரியுதா உங்களுக்கு?
அப்ப இதே கேள்வி காங்கிரஸ் ஆட்சி காலத்துல நீங்க எத்தனை காங்கிரஸ்காரர்கள் மீது இந்த ரைடு எல்லாம் விட்டீங்க அப்படின்ற கேள்வி கேட்பாங்க இல்லையா?
காங்கிரஸ் காலத்தில் நாங்கள் இடியை யூஸ் பண்ணலையே. அப்படி பார்த்தா நான் தான் நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, சிபிஐ கூண்டு கிளியாக இருக்கிறது அப்படின்னு காங்கிரஸ் காலத்தில் பார்த்து தான் வந்து அந்த வாதத்தை வைத்தது.
ம்.
ஆனால் இப்படி ஜீரோ பர்சன்ட்ல இல்லை. எங்களுடைய காலத்தில் வேணா நான் உங்களுக்கு தரவுகளோட சொல்வதற்கு தயாராக இருக்கிறேன் சிறிது நேரத்தில்.
ம்.
எங்கள் காலத்தில் தான் அப்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும் பொழுது டூ ஜி விவகாரத்தை பெரிய விவகாரமாக ஊதினார்கள். அப்போது சிபிஐ எங்களுடைய ஆட்சி காலத்தில் இருந்த எங்களுடைய கூட்டணியில் இருந்த நிர்வாகிகளை தான் கைது பண்ணி அதை வந்து என்ன சொல்லுவாங்களே அக்னி பரீட்சை மாதிரி பண்ணி நிரூபிச்சுக்கிட்டோம் எங்களை நாங்களே. அப்படி பார்த்தா அது இல்லாத ஊழல் என்று பின்னாலே வினோத் ராய் உட்பட எல்லாரும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். ஆனால் அது அவ்வளோ பெரிய பூதாகரமாக மாற்றப்பட்டு இந்தியாவிற்கே மிகப்பெரிய கேள்வி. அப்போ நாங்கள் தானே அதை பண்ணிக்கிட்டோம். எங்கள் கூட இந்த மாதிரி கூட்டணி கட்சி நிர்வாகிகள் எத்தனை பேர் கைது பண்ணியிருக்கீங்க? மாறாக ஆயிரம் கோடி ஊழல் என்று பேசிவிட்டு செல்வார் அஜித் பவாரை பற்றி நரேந்திர Modi. இரண்டாவது நாள் சொல்லி வைத்து ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் ஏதோ போற போக்கில் பேச்சுக்கு யூஸ் பண்ற ரெண்டாவது நாள் இல்லை, எக்ஸாக்ட்லி ரெண்டாவது நாள் அவர் பாஜக சேர்ந்தவொடனே அவர் அதுக்கடுத்து ஒரு வாரத்தில் அவருடைய எல்லா கே கேசஸையும் அவங்க மனைவி வந்து எதுக்கு ட்ராப் பண்றாங்க, அவருடைய எல்லா கேசஸையும் ட்ராப் பண்றாங்க, அவரை கூட்டணியில் சேர்த்துக்கிறாங்க. அப்போ என்ன என்ன பெரிய யோகிய நியாயம் பேசுற நீ? அப்போ எதுக்கு நீ அந்த யோகிய நியாயம் பேசுகிறேன்னு நான் கேட்குறேன். அப்போ நான் இப்போ நாங்கள் நான் நீங்கள் கேட்டதுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்லிட்டேன். எங்கிட்ட இந்தியா முழுக்க தெரிஞ்ச ஒரு சம்பவம், அது இந்தியா முழுக்க அறிந்த ஒரு உதாரணம். அதன் மீது நாங்கள் நடவடிக்கை எடுத்தோமே. அப்படி பார்த்தா
இல்ல, கன்விக்ஷன் ரேட் எவ்வளோ அப்படின்னு இடியை பத்தி கேட்கும் பொழுது அப்ப அவங்க ரைடு பண்றவங்க எல்லாருமே வந்து எந்த தவறும் செய்யலையான்ற ஒரு கேள்வி பொதுமக்கள் மத்தியில எழும் இல்லையா?
கன்விக்ஷன் ரேட்டுன்றது கொஷினை ஏன் கேட்குறோம்னா, எதையுமே கன்விக்ட் பண்ணலையேங்கிற கேட்குறோம்.
ம்.
ஒரு ஓரளவு அந்த ரேட்டை கேட்கும்போது இல்லை நான் எப்படி கேட்குறீங்க நீங்கள், பொதுமக்கள் என்ன கேட்பாங்க, அவங்க ரேடு பண்ணுறது
இல்ல, ஒருத்தங்க அரசியல்வாதியை ரைடு பண்றாங்கன்னா எந்த தவறும் இல்லாமையா வந்து இடி வந்து ரைடு பண்ணுவாங்க?
அப்படி பண்ணுறாங்கன்றது தான் பிரச்சனையே. அப்படி பண்ணுறாங்கன்றது தான் பிரச்சனையே. ரெண்டு பிரச்சனை இருக்குங்க. கரெக்டான ஒரு கேள்வி கேட்டீங்க. ரெண்டு பிரச்சனை இருக்குது. உண்மையில் தவறு செய்பவர்களை விட்டு விடுகிறார்கள் என்பதுதான் முதன்மை பிரச்சனை. நீங்கள் இன்டைரக்டாக இன்னொரு செய்தி என்ன சொல்கிறீங்கன்னா, எங்களுடைய காரணங்களுக்கு நீங்கள் வந்து ஒத்து வரலை அப்படின்னு சொன்னால் இந்த அழுத்தங்களை கொடுப்போம், ஏன்னா எங்ககிட்ட இந்த ஆயுதம் இருக்குது, நீ குற்றம் பண்ணிரி பண்ணாம இரு, ஏன்னா ப்ரொவிஷனே அப்படி இருக்குது. நான் இமீடியட்டாக பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் வந்து அக்யூஸ் மேலே போயிடும், பண்ணலை நீங்கள் தான் ப்ரூவ் பண்ணிட்டு வெளியே வரணும், அது வரதுக்குள்ளே காலம் போயிடும். ஒரு வருஷங்கிறது சர்வசாதாரணமாக ஓடிடும். இது வரைக்கும் யார் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட அரவிந்த் கெஜ்ரிவால், மணிஷ் சிசோடியா, இங்கே செந்தில் பாலாஜி, யார் சிறை போனாலுமே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட இப்போ கவிதா அவங்க மொத்தம் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்தை தொட்டுறாங்க. ஆறு ஏழு மாதம் எட்டு மாதம் ஒன்பது மாதம் ஒரு வருஷத்தை தொட்டுட்டு தான் வராங்க எல்லாருமே. இவ்வளவு உறுதியாக ஒரு சிட்டிங் அமைச்சரை சிட்டிங் முதலமைச்சரை கைது செய்து உள்ள வைக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பொதுமக்கள் கேட்பார்கள், உங்கள் கன்விக்ஷன் ரேட் என்ன, நீங்கள் கரெக்டாக தான் கைது பண்ணுறீங்களா, நியாயமாக தான் கைது பண்ணுறீங்களா? அப்போ இந்த உங்கள் கன்விக்ஷன் சரியா இல்லை அப்படின்னு நான் சொல்லலை. தேஷ்பாண்டே என்கின்ற நீதிபதி வந்து சஞ்சய் ராவத் இருக்கார்ல, அவரை வந்து கைது செய்த போது the pace you show at the time of arrest when it is compared to trail it is of snail's pace அப்படின்னு சொன்னார்.
ம்.
இதை நானா சொல்கிறேன், பொதுமக்கள் கேட்கறத விடுங்க. ஒருத்தனை நிரூபிங்கய்யா, ஒருத்தன் குற்றவாளியை நிரூபிக்கிறதுக்கு நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நத்தை வேகத்தில் செல்கிறீர்கள். ஆனால் வேகம் அரெஸ்ட் பண்ணும்போது சும்மா அதான் சொல் அதுதான் சொல்கிறேன், அப்படியே அரெஸ்ட் பண்ணும்போது ஐயோ அது வந்து எம்எல்ஏ ஆஃபீஸாக இருந்தாலும் அடிச்சு ஓடி உள்ளப்போ ஐயோ ஒரு ஊழலை காப்பாற்றணும் அப்படின்னு போறீங்க இவ்வளோ வே அப்போ நான் என்ன இதில் ரொம்ப லாஜிக்காக ஒரு கொஸ்டின் கேட்குறேன். வானளாவிய அதிகாரம், ஒரு சிட்டிங் முதலமைச்சரை கூட கைது பண்ணுறீங்க, அந்த முதலமைச்சரை கூட செயல்பட விடாமல் அவர் சட்டமன்றத்துக்கே வர முடியாத மாதிரி, அதாவது அவர் வந்து செக்ரட்டரியேட்டுக்கே வர முடியாத மாதிரி தடுக்கிற அளவுக்கு பெயிலில் கண்டிஷன்ஸ்லாம் வாங்குறீங்க. அப்போ உங்கள் கன்விக்ஷன் ரேட் கரெக்டாக இருக்கணும்ல. வித் இந்த ஸ்பைடர்மேனில் சொல்லுவோம் பாருங்கள், with great power comes great responsibility அப்படின்னு சொல்லுவோம். With great power comes great responsibility. ஒரு கொஸ்டின் கேட்குறேன், இதே மாதிரியான இடிக்கு இருக்கிற பவர் போலீஸுக்கு இருக்கா?
வேற ஏதாவது நிறுவனங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு இந்தியாவிலேயே அதிக பவர்ஃபுல்லான நிறுவனமாக பார்க்கப்படுது இடி. அவன் மற்றவங்ககிட்ட இருக்கிற கன்விக்ஷன் ரேட்டும் உங்கள்கிட்ட அதிகமாக இருக்கணுமா இல்லையா? இவ்வளவு ப பவர்ஸை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கொஸ்டின் வரும்ல. அந்த கேள்வி நியாயமா இல்லையா? இவ்வளவு பவர்ஸ் இருக்கு உங்ககிட்ட, அப்பதானே உங்க மேல வந்து அப்ப என்னப்பா இது வரைக்கும் என்னப்பா சாதிச்சு கிழிச்ச சொல்லுப்பா, யார் மேலப்பா நீ குற்றத்தை நிரூபிச்ச அப்படிங்கிற கேள்வி வருது. அது யதார்த்தமானது.
இல்ல, இப்ப இதே மாதிரி ஒரு ரைடு வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து சிபிசிஐடி அதிகாரிகள் வந்து எதிர்கட்சியான அதிமுக மேலாம் பண்றாங்க இல்லையா? அப்போ அதே விமர்சனம் இங்கேயும் வருது இல்லையா?
வைக்கட்டும். ஜனநாயகத்தில் விமர்சனம் யார் வேணா வச்சுட்டு போகலாம், அதுல பிரச்சனை இல்லை. அரசியல் ரீதியாக அழுத்துவதற்கு என்ன இருக்கு? அதிமுக திமுக கூட்டணி வரேன்னு சொல்ல போறாங்களா? இங்க பிரச்சனை என்னன்னா, நீங்க வந்து ஒரு நிபந்தனையை சரிங்க. இங்க வந்து நீங்க ஒப்பீட்டளவில் இது சரிதான், ஒப்பீட்டளவில் சரிதான். ஆனா அவுட்கம்ல என்ன கிடைக்க போகுதுன்னு ஒன்று இருக்குல்ல. திமுக என்ன கிடைக்க போகுது, பாஜ பாஜக வந்து இந்தியா முழுக்க என்ன பண்ணுதுங்கிறது, என்ன கிடைச்சிருக்குது, என்ன கிடைச்சிருக்குது. நவாப் மாலிக்கு சிவசேனா இவர் ஆட்சியில் இருக்கும்போது, உத்தவ் தாக்கரே ஆட்சியில் இருக்கும்போது சிறுபான்மை அமைச்சராக இருந்தார். அவரை கைது பண்றாங்க. இந்த சமீர் வான்கடே இஷ்யூல அவரோட அந்த ஐஆர்எஸ் ஆஃபீஸரோட இஷ்யூவாக இருக்குதுன்னு கைது பண்ணுறாங்க.
ம்.
அவருக்கும் இவருக்கும் ட்விட்டரில் போகிற மாதிரி இருக்கு, அவரை கைது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஜெயிலில் இருக்கார். வெளியே வர்றாரு. நியாயமாக என்ன பண்ணணும்? அவர் அவரை கைது பண்ண வச்சது யார்? பாரதிய ஜனதா தான்.
பாஜக.
ஒப்பனா தெரியும் எல்லாருக்குமே. வந்த உடனே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஏக்நாத் ஷிண்டே அஜித் பவார் குரூப்போட போயிடுறாரு.
ம்.
அவர் வந்து இவர் சரத்பவார் குரூப். அவர் இந்த வெளியே வந்த உடனே அவர் யார் கைது பண்ணி வச்சாங்களோ அந்த குரூப்போட போயிடுறாரு. அதுவும் இத்தனைக்கு அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்தவர். இது மாதிரி நீங்கள் பல உதாரணங்கள். செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கில் வந்து கபில் சிபல் என்ன சொன்னார்? என்னை மிரட்டினாங்க, நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேரணும்னு சொன்னாங்க. அப்போ என்ன அவுட்கம்னு ஒன்று இருக்குது. ஒரு மாநிலத்தை பணிய வைப்பதற்காக, அந்த மாநில அரசை பதிவு பணிய வைப்பதற்காக முக்தி மோர்ச்சா கட்சியில் இவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்க. சம்பை சோரனை சிஎம் ஆக்கிட்டு போனார் அவர். சம்பை சோரனை இப்போ இவங்களை வச்சு மிரட்டின மிரட்டல சம்பை சோரனையும் அந்த கட்சியில் சேர வச்சுட்டாங்க.
இல்ல, இப்போ மக்கள் வந்து இப்ப இடி பண்ற இந்த விஷயத்தெல்லாம் பார்ப்பாங்கன்னு நீங்க ஒரு சொல்லிட்டு இருந்தீங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு நபரை தான் நீங்க வந்து காங்கிரஸ் கட்சியிலயோ இல்ல கூட்டணி கட்சியிலயோ வச்சிருப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் கேட்பாங்க இல்லையா?
எப்படி இவ்வளோ பலகீனமான நபரை தான் வச்சிருப்பீங்களா அப்படின்னு சொல்லி.
இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கிற நபர் இல்ல இங்க இருந்து வேற கட்சிக்கு தாவர நபரை தான் நீங்க வச்சிருப்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்களா மக்கள்?
ஏங்க, நம்ம பேசுனா வான வானலோகத்து தூதுவர்களை வச்சுட்டு இங்கே யாரும் அரசியல் பண்ணுறது இல்லை. எல்லாரும் மனிதர்கள். எல்லாரும் மகாத்மா காந்தியாக இருந்துன்னா அப்போ ஃபாலோவர்ஸ் தேவையில்லை, எல்லாருமே லீடராக இருப்பாங்க. எல்லாருமே உயிருக்கும் எதற்கும் அஞ்சாத ஜனநாயக் என்று போற்றப்படக்கூடிய Rahul Gandhi யாக இருந்தாங்கன்னு சொன்னால் அவர் நடைபயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவருக்கு கீழே அல்லது அவரை விட ஸ்பிரிட் கம்மியாக இருக்கிற மக்கள் அது அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. அதுக்கும் குறைவாக இருக்கிற மக்கள் அடுத்த கட்டத்தில் இருப்பாங்க. இங்கே கொஸ்டின் நீங்கள் எங்களை நோக்கி எழுப்புறதே ஜனநாயகத்துக்கு விரோதமானது. ஒருத்தனை மிரட்டுறான் அப்படின்னு சொன்னால் அவனைத்தான் கேள்வி கேட்கணுமே தவிர மிரட்டினா நீ பயந்துருவியா அப்படின்னு கேட்கக்கூடாது. இல்லை, ஏன்னா பரிசு ஒருத்தன் வந்து பர்ஸை பறி கொடுத்துட்டு உங்கள்கிட்ட போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்கிறான், பர்ஸை பறி கொடுத்துட்டேன் சார் அப்படி, நீங்கள் தான் போலீஸ், பர்ஸை பறி கொடுத்துட்டேன் சார் அப்படிங்கிறான். ஏன்னா மிரட்டினா பர்ஸை கொடுக்குறவங்க தான் இருக்கு, சண்டை போட மாட்டியா நீ? இன்னும் கேட்கறது உங்கள் வேலை இல்லை.
மிரட்டியவன் ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்பட்டு இருக்கிறான், சட்டத்துக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறான் அப்படின்னு அவன் மேல நடவடிக்கை எடுக்கிறது உங்க வேலை. நீங்க கேட்கறது எப்படி இருக்குன்னா, மிரட்டுறாங்க,
இல்ல, மடியில கனம் இல்லாத போது எப்படி எதுக்கு பயம் இருக்கணும் சார்?
எதுவுமே இல்லாதவர்களை துன்புறுத்துகிறார்கள் தான் நான் வந்து அவங்ககிட்ட கன்விக்ஷன் ரேட் திரும்ப திரும்ப சொல்றேன்.
ம்
உங்கள்கிட்ட இவ்வளோ சக்தி, இவ்வளோ பவர் இருக்கு, அதாவது என்னங்க விளையாட்டா செய்வோம் அப்படின்னு சொன்னா அப்ப அதுக்கேற்ற மாதிரி போங்க. இவ்வளோ வேகமா சட்ட அது வந்து எம்எல்ஏ ஹாஸ்டல்ல தான் அடிச்சுட்டு உள்ள நுழைவோம், நுழைஞ்சு எல்லாத்தையும் கைது பண்ணுவோம் அப்படின்னா அதுக்கேற்ற ரிசல்ட்டை காட்டு.
ம்
அதான் சொல்றேன், with great power comes great ரெஸ்பான்சிபிலிட்டின்னு. அதிக பவர் இருக்கு உங்களுக்கு, ஸோ அதிக பொறுப்பு இருக்கு உங்களுக்கு.
ம்
உங்க பொறுப்பு கொஞ்சம் பொறுப்பாக செயல்பட்டு அந்த கன்விக்ஷன் ரேட்டையாவது இம்ப்ரூவ் பண்ணுங்க. கொஞ்சம் பொறுப்பாக செயல்பட்டு சீக்கிரமாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுங்க. மக்கள் மன்றத்தை அவங்களை அம்பலப்படுத்துங்க. எந்த வகையில் அவங்க குற்றமானவர்கள், குற்றத்துக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு நிரூபிங்க. அப்போ நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, அவன் ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படுறான் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் வந்து அவன் மிரட்டினா அவன் மிரட்டுற அளவுக்கு தான் நீங்கள் இருக்கீங்களா என்ன பதில் கேட்குறீங்க? முதல் கேளுங்க, தப்பில்லை. இல்லை அது நியாயமாக கேட்கலாம், தப்பில்லை. அது ரெண்டாவதாக கேளுங்க, ஃபர்ஸ்ட் அங்கே கேளுங்க. மிரட்டா மிரளாத ஆள்லாம் இருக்கிறாங்க, இருக்க போய் தான் ஜனநாயகம் மிச்சம் இருக்கு. மிரட்டினா மிரளையே நேஷனல் ஹெரால்டு கேஸில், மிரட்டினா மிரளையே இங்கே செந்தில் பாலாஜி, மிரட்டினா மிரளையே அங்கே அரவிந்த் கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன் மிரட்டினா மிரளையே ஹேமந்த் சோரன், மிரட்டினா மிரளையே கவிதா.
ஹேமந்த் சார்.
ஸோ மிரட்டினா மிரட்டுறாங்கன்றது பேச்சு இல்லை, மிரட்டுறாங்கன்றதான் முத கேள்வி. நவாப் மாலிக் ஏன் மிரண்டாரு நவாப் மாலிக் அப்படிங்கிறது கேளுங்க, அடுத்ததா கேளுங்க. அதான்
ஓகே, இப்போ இந்த இடி மேலேயே இந்த வழக்கு போட்டிருந்தாங்களே, இப்போ இது சட்ட ரீதியாக அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு சேலஞ்சஸ் வந்து வரும் இடி?
இல்லை, இது முன்னால் வந்து மத்திய பிரிவு இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலே வந்து இது மாதிரி ஏற்கனவே மம்தா பானர்ஜி வந்து சிபிஐ மேலே வந்து அங்கேயே ஸ்டேட்டில் வழக்கு போட்டிருக்கிறாங்க.
ம்
அது வந்து பெரிய அளவில் அதற்கு தாக்கம் இருக்குமா அப்படிங்கிறது வந்து ஒரு சந்தேகமான ஒரு விஷயம்தான்.
ம்
பட் ஸ்டில் வந்து தன்னுடைய கடமையை செய்திருக்கிறார்கள்.
ம்
இப்படி வந்து முறையாக செல்ல அப்படி செல்ல முடியாது. அப்படி செல்வதாக இருந்தால் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அதுக்கான அனுமதியை பெற்றிருக்க வேண்டும். அப்படி அனுமதியை பெறாமல் செல்வது என்பது சட்டவிரோதம் என்பதைத்தான் தூண்டி காட்டுவது தவிர, மாறாக இடியை வந்து செயல்படாமல் விடணும், இடிக்கு வந்து ஒத்துழைப்பு தரக்கூடாது என்பது வந்து என்றைக்குமே அப்படி இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் இத்தனை இடங்கள் அவங்க ரெய்டு பண்ணியிருக்க முடியாது. அவர் வீடுகளில் இடங்களில் ம பொன்முடி அவர்களை கூட வந்து அவங்களுக்கு ரைட் பண்ணது எல்லாமே இருக்குது, நம்ம பார்த்து தான் இருக்கோம்.
ம்
செந்தில் பாலாஜி அவர்களை சிறை வச்சாங்க, கைது பண்ணாங்க, அது எல்லாமே அவர்களுக்கு இருக்குது. சட்ட ரீதியாக இப்போ என்னென்னா ஒரு முறையாக ஒரு அனுமதி வாங்கியிருக்க வேண்டும். அது வாங்காத பட்சத்தில் இது இதை வந்து எப்படி அணுகப் போகிறோம் என்பதை நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும்.
இல்லை, தொடர்ச்சியா நீதிமன்றம் வந்து பல்வேறு விதமான கண்டனங்கள் தெரிவிச்சாலுமே இடியினுடைய இந்த போக்கு மாறாம இருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏங்க முந்தா நேற்று நான் மானஸ்தான் வந்து தூக்கு போட்டு செத்துருவான், எலெக்ஷன் கமிஷன் அவ்வளோ கேள்வி கேட்குது உச்சநீதிமன்றம். வெக்கம் கெட்டு போய் பதில் சொல்லிட்டு தான் இருக்கானுங்க. நரேந்திர Modi யின் ஆட்சியில் எந்த நிறுவனம் வந்து சுதந்திரமாக செயல்பட்டுச்சு, யாருக்கு வெக்கமான சூடு சொரணம் இருந்துச்சு? இப்போ வந்து ஈடிக்கு மட்டும் வர்றதுக்கு அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. தனக்கு தேவையான விஷயத்தை அவர்கள் எப்பொழுதும் செய்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். மானம் மரியாதையை பற்றி அவர்கள் எப்போதுமே யோசித்ததில்லை. மக்கள் மன்றத்தில் நாம் அம்பலப்படுவோமே என்றும் அவர்களுக்கு அப்படி இருந்ததுன்னா
ஆனா அது இடின்றது ஒரு இன்ஸ்டிடியூஷன் போது நம்ம இன்ஸ்டிடியூஷன் மேல வந்து ஒரு கேள்விக்குறியாகும். இப்போ இன்னைக்கு நரேந்திர Modi இருக்காரு, நாளைக்கு யார் வேணாலும் யார் வேணாலும் பிரதமரா வரலாம். அப்படி இருக்கும்போது ஒரு லாங் டேர்மா பார்க்கும்போது இந்த விஷயத்த யோசிக்கலன்னா எப்படி?
லாங் டேர்மாக யோசிக்கலையே BJP, அதான பிரச்சனையே.
இல்லை, இடியை சொல்றேன் நான்.
அதை நான் BJP சொல்கிறேன். நான் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டாங்களே. சுதந்திரமாக செயல்பட்டு இருந்தால் நான் கேட்குற ஒரே கேள்வி, இது வரைக்கும் இந்த வரலாற்றில் எத்தனை BJP மேலே நீங்கள் வழக்கு போட்டீங்க?
மாறாக சிவராஜ் சிங் சௌஹான் மீது வியாபம் ஊழல் சம்பந்தமாக நாற்பது விட்னஸ் இறந்து போனாங்க. என்ன வழக்கு இருக்குது? ஹிமந்தா பிஸ்வா சர்மா மேலே water irrigation scam, Louis Berger scam எழுப்பியது யார் தெரியுமா? முத முதல்ல அவர் மேலே எழுப்பியது யார் தெரியுமா? பாஜக. ஏன்னா அப்போ அவர் காங்கிரஸில் இருந்தார். அவர் மேலே எழுப்புனது பாஜக. கவுஹாட்டி ஹைகோர்ட்டில் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போட்டு அதில் சிபிஐ வழக்கு வரைக்கும் கொண்டு வந்தார்கள். என்ன நடவடிக்கை? அவர் BJP யில் சேர்ந்துட்டார். அவர் மேலே என்ன நடவடிக்கை? சுவேந்து அதிகாரி மேலே வழக்கு இருக்கிறது, அது பாஜக தான் முன்னெடுத்தது. அதுக்கப்புறம் அவர் BJP யில் இப்போ சேர்ந்துட்டார் வெஸ்ட் பெங்காலில். அவர் மேலே என்ன நடவடிக்கை? நாராயண் ராணே மேலே என்ன நடவடிக்கை? யார் மீதும் இது ஒன்றும் இல்லை. இவங்கெல்லாம் வந்து நீங்கள் கேட்கறதுக்காக இந்த உதாரணங்கள்லாம் சொல்கிறேன். இப்போ இவங்கெல்லாம் ஏற்கனவே இந்த பக்கம் இருந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள். அங்கே போன உடனே அவர்கள் மேலே இருக்கிற ஆக்ஷன்ஸும் ட்ராப் ஆயிருச்சு. அதற்கு நேர் எதிராக instead of that they got high ranks. சிலர் முதல்வர் சிலர் முதலமைச்சராகி போனார்கள், சிலர் அமைச்சராகி போனார்கள், சிலர் ம எம்பிக்களாகி போனார்கள். அப்போது இடி எதற்கா இதற்காகத்தான் பயன்படுத்தப்படுகிறது என்று தெளிவாக தெரிந்த பின்பும் பாவம் இடி ஏதோ ஒரு சுதந்திரமான நிறுவனம், அது இப்படி பண்ணால் நம்மளுக்கு நாளை பின்ன ஆட்சி மாறும்போது பாவம் இடி மேலே கஷ்டமான ஒரு பேர் வருமா இல்லையா அப்படின்னு யோசிக்கிறதே முட்டாள்தனம். ஏன்னா அது முழுக்க முழுக்க BJP யுடைய கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னும் போது அப்படி யோசிக்கிறதே முட்டாள்தனம் என்று கருதுகிறேன்.
நிச்சயமா மின்னம்பலம் நேயர்களுக்காக பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பட்டுக்கென்றே பிரத்யேகமாய் பெயர் ஒன்று கடை இரண்டு மகன்யாஸ் மகளிர் மனதில் விளக்குத்தூண் மதுரை ஒன்று.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.